எல்ஜிலேருந்து தான் அப்புறமேட்டு சோனி, சாம்சங் இதில் கொண்டு வந்தது. பட் எல்ஜிலேருந்து தான் பேனல் வந்து சோனி, சாம்சங்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. பட் இங்கே வந்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்ஜியும் இருக்குது, சாம்சங் ஓஎல்இடியும் இருக்குது. பட் டெக்னாலஜி டிவின்னு போனீங்கன்னா எல்ஜி ஓஎல்இடி சொல்லுவோம். ஸோ எல்ஜி ஓஎல்இடியில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, உங்கள் டிவி 1000 டைம் ஃபாஸ்ட்டு ரெஸ்பான்சிபிள் பண்ணும் இந்த டிவி. அதேமாரி உங்கள் டிவி இந்த டிவி பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலோட 10 டைம் ஸ்லிம்மராக வரும் டிவி உங்களுக்கு. ஸோ உங்கள் டிவியோட பெனிஃபிட்டே என்னென்னா, டிவியோட அட்வான்டேஜ் டீப்பர் பிளாக்காக இருக்கும், 100 டைம் டீப்பர் பிளாக்காக இருக்கும். பட் ப்ரீமியமான மாடல்னு போகும்போது இவன் யூஸ் பண்ணுற processor alpha A9 processor use பண்ணிப்பான். Alpha A9 processor நார்மலாக இருக்கிற இன்புட்டை எடுத்து 2 டைம் 4 டைம் என்ஹான்ஸ் பண்ணி தான் டெலிவரியே பண்ணும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பிக்சரோட குவாலிட்டி இன்னும் பெட்டராக இருக்கும். பட் இதில் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுற பாருங்க, இதில் எப்படி இருக்குது பாருங்கள் நீங்களே. ஸோ கலரோட கலர் கான்ட்ராஸ்ட்டு, ஷார்ப்னஸ் எல்லாமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும் உங்களுக்கு இந்த டிவி. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் வேளச்சேரி பூர்விகா வந்துட்டு அங்கே வந்து தனசேகர்னு ஒருத்தர் இருப்பார், அவரை வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தருவார். ஓகேங்களா? Thank you, bye bye.
அவ்வளோதான் ப்ரோ. இதுதான் அடுத்த.